இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்?
நம்ம அந்த ஃபேன்சி சால் வீடியோ தான். அந்த அன்னைக்கு வீடியோ போட்டோம் பாத்தீங்களா?
ஆமா ஜி.
அதோடைய தொடர்ச்சி வீடியோ தான் நீங்க பாருங்க. அழகா ஃபுல் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது சிம்மர் சிஃபான் துணி.
இது நியூ மாடல் ஜி, அட்ராக்டிவா இருக்கு.
ஆமா, அதாவது சிம்மர் சிஃபான் தான். சிம்மர் சிஃபான்லயே நீங்க வானவில் கலர் மாதிரி அழகா இது முன்னா சாட்டு, முன்னா சாட்லயே அழகா வந்து கட் ஒர்க்கு சால் கட்.
சால் வீடியோ, ஃபேன்சி சால் வீடியோ போதுன்னு திடீர்னு மக்கனா கூட இறங்கிட்டீங்க.
வியாபாரிங்க இந்த மலேசியா மக்கனா கேட்கறாங்கிறதுக்காக வேண்டி நாங்க இப்ப இறக்கியிருக்கோம். வீடியோக்குள்ள போவோமா நம்ம?
ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் உங்கள் அப்துல் அகல். இந்த அனிசா புக்கு சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்க பெல்லை தட்டி விட்டுருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி.
வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்?
இன்னைக்கு நம்ம அந்த ஃபேன்ஸி சால் வீடியோ தான். அந்த அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டோம் பாத்தீங்களா?
ஆமா ஜி.
அதோடைய தொடர்ச்சி வீடியோ தான் நீங்க பாக்குறோம் இன்ஷால்லா. ஃபேன்ஸி சால் இன்ஷால்லா நம்ம கடையில் இருக்க மக்கள் ஃபேன்ஸி சாலுக்குள்ள காட்டுவோம். ஏற்கனவே போட்ட ஃபேன்ஸி சால் போய்கிட்டே இருக்குது, வியாபாரி வாங்கிட்டே இருக்கிறாங்க. எல்லாரும் ஒரு 50% சால் அதுல இருக்குது. இப்போ நம்ம காட்டுற வீடியோ பாருங்க. வேண்டது நீங்க கடையில வியாபாரியை ஃபோன் பண்ணி எப்பயும் போல வீடியோ கால் செலக்ட் பண்ணி கொரியர்ல அனுப்ப சொன்னா அனுப்பிடுவோம் சார். வீடியோக்குள்ள போகாம நம்ம பார்க்குறோம் பாத்தீங்களா? இந்த சால் பாருங்க, நல்லாவும் பெருசாகவும் இருக்கும். சிஃபான்ல கில்டர் ஒர்க்கு நல்லா ஜிகு ஜிகுன்னு சொல்லி ஒர்க்கு ஃபுல்லா நல்லா அழகா கொடுத்துருப்பாங்க.
லென்த் நல்லா அகலமா இருக்கு ஜி.
நல்லா இருக்கு. சிஃபான் சாலு பிள்ளைங்க என்ன பண்றாங்க, சுத்தி போட்டா சிறுசா இருக்குன்னு சொல்றாங்க. அதனால நம்ம வாங்கி கொடுக்குற எல்லா சாலுமே பாத்தீங்கன்னா பிள்ளைங்க சுத்தி போடுறதுக்கு நல்லா பெருசா நல்லா லென்த்தா அழகா இருக்கும். அந்த மாதிரி எல்லா சாலும் வாங்கி கொடுப்போம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒர்க்கு பாருங்க, இந்த கில்டர் ஒர்க்கு நல்லா அருமையா பண்ணியிருப்பாங்க. கில்டர் ஒர்க்கை பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும் இந்த கில்டர் ஒர்க். அதே மாதிரி இந்த டிசைன் பாருங்க, இந்த சால்ல இந்த டிசைன் நல்லா இருக்கும். அந்த கலருக்கு மேட்சா எந்த சால்ல நீங்க துணி என்ன கலரோ அந்த கலருக்கு மேட்சா வந்து இந்த சுங்கத்துல வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, துணி லேஸ் கொடுத்துருப்பாங்க, அழகா இருக்கும். அதே மாதிரி இதுல கலர் பாத்தீங்கன்னா 12 கலர் இருக்குது. கலருமே ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். கலரை பாருங்க, எல்லா கலரும் அட்ராக்ஷனா இருக்கும்.
இது நம்மளுக்கு என்ன ரேட் ஜி?
வியாபாரிகளுக்கு 12 சாலா எடுத்து அதோட விலை வந்து 89 ரூபா தான்.
அவ்வளவுதானே ஜி?
89. அதான் சொல்றேன்ல, நம்ம வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு கம்மியா நமக்கு வியாபாரிகள் கொடுக்க முடியுமோ கொடுக்குறோம் இன்ஷால்லா. பாத்தீங்கன்னா சிம்மர் சாலு, இந்த கலரை பாருங்க, இங்க பாருங்க, அப்படியே ஜூம் பண்ணி காட்டுங்க, இங்க வாங்க, அப்படியே ஜூம் பண்ணி பாருங்க. கலர் நல்லா அட்ராக்ஷனா இருக்கும். சிம்மர்லயே பிளேன் சாலு. ஆனா வந்து ஜிகு ஜிகு ஜிகுன்னு பாத்தீங்கன்னா அந்த அந்த வெயில்ல போட்டு போனா அப்படியே ஜிகுனா மாதிரி அப்படியே சால் வந்து அப்படியே சைனிங்கா இருக்கும். இது பாருங்க, எல்லா கலரையும் பாருங்க. இதை ஒண்ணு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த சாலை நல்லா பெரிய சாலா இருக்கும். காலேஜ் பிள்ளைங்க எல்லாம் சுத்தி போட்டு போறதுக்கு நல்லா அட்ராக்ஷனா இருக்கும் சாலு. அதே மாதிரி இந்த வெயில்ல போட்டு போறதுக்கு நல்லா சைனிங்கா இருக்கும். சால் வந்து நல்லா இதுல வந்து டிசைன் பிளேன்லேயே நல்லா அட்ராக்ஷனா இருக்கும். இந்த சால் இப்போ லேட்டஸ்டா வருது. இந்த சால் ஃபுல்லா பாத்தீங்கன்னா அந்த கலர் ஃபுல்லா பாத்தீங்கன்னா 12 சால் எடுத்தீங்க அப்படின்னா இது 95 ரூபா தான் இதோட விலை. இந்த சாலை பாத்தீங்கன்னா
பார்க்கவே அட்ராக்டிவா இருக்கே ஜி.
இதுவும் அதே மாதிரிதான் நல்லா பெருசா இருக்கும். எல்லா சாலுமே நீளம் நல்லா பெருசா இருக்கும். சுத்தி அவங்களுக்கு போட்டு அது பாக்குறதுக்கு நல்லா லுக்கா இருக்கும். பிள்ளைங்க காலேஜ் பிள்ளைங்க ஃபங்க்ஷனுக்கு எல்லாமே சுத்தி போட நல்லா இருக்கும்.
இந்த சால் மாடல் என்ன ஜி?
இது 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 வந்து உங்களுக்கு வந்து காஜி கத்திரிலேயே வந்து இது ஒரு மாடல் இப்ப லேட்டஸ்டா வருது. காஜி கத்திரிலேயே இப்ப இந்த லேட்டஸ்டா புதுசா நோம்புக்கு பிறகு வரக்கூடிய மாடல். இது பாத்தீங்கன்னா அழகா அந்த கருப்பு கருப்பு புட்டாவும் அந்த ஸ்டால்ல கொடுத்துருப்பாங்க. ஸ்டால்ல வந்து இந்த ஸ்டோன் இது கில்டர் ஒர்க்கு பாருங்க, அழகா அந்த ஜூம் பண்ணி பாருங்க. கில்டர் ஒர்க்கு ரொம்ப ஜிகுஜின்னு அழகா அந்த நெளிவு நெளிவா அழகா கொடுத்துருப்பாங்க கில்டர் ஒர்க்கு. அதே மாதிரி வந்து இந்த இதுலயும் வந்து அந்த கலர் துணிக்கு மேட்சா வந்து அந்த சுகத்துல அந்த துணியை கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். 12 கலர் வருது, ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். எல்லாமே கலர் எல்லாம் பாக்குறதுக்கு நல்லா லுக்கா இருக்கும். இதோட விலை பாத்தீங்கன்னா 12 சாலை எடுத்தா வெறும் 99 ரூபா தான் இதோட விலை.
காட்சி பத்திரின்னு சொல்றீங்க, கில்டர் ஒர்க் இருக்கு ஜி. இவ்வளவு கம்மியா நான் பார்த்ததே இல்லை ஜி. அது ஃபேன்சி சால்.
காஜி கத்திரிலையுமே வந்து இது வந்து புது மாடல். காஜி கத்திரியும் ரமலான்ல வந்த காஜி கத்திரிலாம் வேற, அதுவும் இருக்குது ஸ்டாக்கு. இது புது மாடல், நல்லா இருக்கும், லுக்கா இருக்கும், துணி வந்து சாஃப்டா இருக்கும். பாத்தீங்களா இந்த சால் வந்து இப்ப காட்டன்ல புது மாடலா வந்திருக்குது. நீளம் பாருங்க, இது நல்லா இருக்கும். Stone work, full stone work, full stone work கொடுத்துருப்பாங்க. முதல்ல காமிச்சோம் பாத்தீங்களா, அந்த சிபான் சாலை விட இது வந்து நீளம் கூடுதல். இந்த சிபான் சால் காமிச்சோம்ல, அந்த சிபான் சாலுடைய நீளம் இது. இது வந்து அதை விட இந்த இருக்கு பாத்தீங்களா எக்ஸ்ட்ரா வந்து இது வந்து உங்களுக்கு இவ்வளவு நீளம் எக்ஸ்ட்ரா இருக்கும். இது காட்டன்லயே இந்த துணி வந்து காட்டன் துணி. இதுல வந்து ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு அருமையா பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்டோன் ஒர்க்கு பாத்தீங்கன்னா அருமையா இருக்கும். இந்த பார்டர்லயும் இந்த இருக்குல்ல, இந்த பார்டர்லயும் இந்த டிசைன் இருக்கும். இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த பார்டர்ல அந்த டிசைன் இருக்கும். உள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து இதுல கலர் நிறைய இருக்குது. இந்த பாருங்க, இந்த கலர் பாத்தீங்கன்னா நிறைய இருக்குது. நல்லா இருக்கு. இல்ல இந்த இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, இது ஒரு கலரு.
கலர்ஸ் நல்லா அட்ராக்டிவா இருக்கு ஜி.
ஆமா, கலர் நல்லா இருக்கும். எல்லாமே காட்டன்லயே ரொம்ப அருமையா கொடுத்துருப்பாங்க. துணி வந்து சாஃப்டா இருக்கும், போட்டுக்கிறதுக்கு சுத்தி போறதுக்கு ரொம்ப அருமையா அட்ராக்ஷனா இருக்கும். கேக்குறாங்க சிஃபான் துணி, இந்த நமக்கு காஜி கத்திரி, இந்த துணி இல்லாம காட்டன்ல எங்களுக்கு வந்து சுத்தி போற மாதிரி சால் இல்லையான்னு சொல்லி கேக்குறாங்க. இது நல்லா இருக்கும், அட்ராக்ஷனா இருக்கும். காட்டன்ல நிறைய கலர் இருக்குது. இதுல 12 கலர் எடுத்தீங்க அப்படின்னு
மாஷா அல்லாஹ், என்ன ஜி இவ்வளவு அட்ராக்டிவா இருக்கு?
அதோட விலை வந்து 119 ரூபா தான் அதோட விலை. அழகா ஃபுல் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஸ்டோன் ஒர்க்கு அருமையா இருக்கும்.
ஸ்டோன் ஒர்க்கே அவ்வளவு அட்ராக்டிவா இருக்கே ஜி.
ஸ்டோன் ஒர்க்கு நல்லா அட்ராக்ஷனா கொடுத்துருப்பாங்க. இதுவுமே பாத்தீங்க அப்படின்னா நிறைய கலர் இருக்குங்க. இருக்கு பாருங்க. கலர் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளூ, லைட் ப்ளூ, அதே மாதிரி வந்து இது பார்த்தீங்கன்னா வெங்காய rose, green, white, pure white. ஒயிட்ல அழகா ஒயிட் ஸ்டோன் அருமையா இருக்கும் பார்க்க, அட்ராக்ஷனா இருக்கும். இந்த ஸ்டால்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும்.
இந்த ராமர் பச்சை, இது பாருங்க, இது ஒரு கலரு, ப்ரௌன் கலரு, இது ராமர் பச்சை. இந்த மாதிரி கலர் எல்லாமே அருமையா இருக்கும். இது 12 கலரு. 12 கலரா எடுத்தா அப்படின்னா 129 ரூபா இதோட விலை. 12 கலரா எடுத்துக்கிட்டா 129 ரூபா விலை. ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு, காட்டன்ல ரொம்ப துணி சூப்பரா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும், துணி அருமையா இருக்கும், போடுறதுக்கு நல்லா லுக்கா இருக்கும், நல்லா நல்லா சாஃப்டா இருக்கும், லுக்காவும் இருக்கும். பாத்தீங்களா சிஃபான்லயே பாத்தீங்கன்னா இதுவும் நீளம் ரொம்ப கூடுதலா இருக்கும், சால் நல்லா கூடுதலா இருக்கும். கொஞ்சம் அகலமும் இப்போ நம்ம பார்த்த சாலை விட கொஞ்சம் அகலம் கூடுதலா இருக்கும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா full stone work, full stone work, பொட்டு பொட்டா ஸ்டோன் ஃபுல்லா சால் ஃபுல்லா இருக்கும். சால்ல வந்து இந்த செல்ஃப் டிசைன் ஒர்க்கு தெரியுமா? அந்த சாலை பாருங்க, அப்படியே ஜூம் பண்ணி பாருங்க. செல்ஃப் டிசைன் மாதிரி ஒரு உள்ள ஒரு டிசைன் தெரியும், சால்ல உள்ள ஒரு டிசைன் சால்லே இருக்கும். அதே மாதிரி இந்த ஸ்டோன் ஒர்க்கை பாருங்க, அருமையா கொடுத்துருப்பாங்க. கட்ட ஒர்க்கு கொடுத்து அருமையா கொடுத்துருப்பாங்க. இந்த கட்ட ஒர்க்கு கொடுத்து அருமையா ஸ்டோன்
ஷால் கிளாத் செம்மையா இருக்கு ஜி.
செம்மையா இருக்கும். அதே மாதிரி இந்த ஸ்டோன் ஒர்க்கு மாடல் நல்லா இருக்கும். இதுலயும் பாத்தீங்க அப்படின்னா 12 சால் இருக்குது. இதான் கலர் பாருங்க, இதுல கலர் நல்லா அட்ராக்ஷனா இருக்கும்.
அவ்வளவு அட்ராக்டிவா இருக்கு ஜி பாக்கவே.
கலர் ஃபுல்லா 12 கலர் நல்லா அட்ராக்ஷனா இருக்கும். இதுவே வந்து பாத்தீங்கன்னா 12 சால் எடுத்தா 139 ரூபா இதோட விலை.
அவ்வளவுதானா ஜி?
ஆமா, பாத்தீங்கன்னா இது சிஃபான் தான். இது சிஃபான்லயே லைன் வந்த மாடல். சிஃபான்லயே அதை நம்ம காமிச்சோம்.
ஸ்டோன் ஒர்க் கொஞ்சம் நல்லா காமிங்க ஜி.
அந்த ஸ்டோன் ஒர்க்கு பாருங்க,
கீழே இப்படி இந்த மாதிரி ரோஜா பூ ஸ்டோன் ஒரு நல்லா இருக்குல்ல ஜி.
இது நல்லா இருக்கும். ரோஜா பூ ஸ்டோன் ஒர்க்கு, கட் ஒர்க், கீழே கட் ஒர்க்கு கொடுத்து இந்த ஸ்டோன் ஒர்க்கு ரோஜா பூ மாதிரி அழகா கொடுத்துருப்பாங்க ஸ்டோன் ஒர்க்கு. அதே மாதிரி ஃபுல்லாவே சால் ஃபுல்லாவே பொட்டு பொட்டா ஸ்டோன் இருக்கும். சால் ஃபுல்லாவே பொட்டு பொட்டா ஸ்டோன் இருக்கும். லைன் வந்த மாடலு. இதுவுமே 139 ரூபா தான். 12 கலரா எடுத்தா 139 ரூபா தான். சிஃபான்ல லைன் வந்த மாடல், புது மாடல் இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுலேயும் கலர் நல்லா அட்ராக்ஷனா இருக்கும். கலர் 12 கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். 12 எடுத்தா 139 ரூபா இதோட விலை. பார்த்தீங்க அப்படின்னா சிம்மர் சிஃபான். சிஃபான் பார்த்தோம்ல, இது சிம்மர் சிஃபான் துணி.
இது நியூ மாடல் ஜி, அட்ராக்டிவா இருக்கு.
ஆமா, அதாவது வந்து இது என்னன்னா இதோடைய ஸ்பெஷாலிட்டி சொல்லி, அதாவது வந்து புதுசா வந்திருக்குது டை அண்ட் டை மாடல்ல. இந்த ஸ்டோன் ஒர்க்கை பாருங்க, அந்த கட் ஒர்க்கு கொடுத்து அருமையா பண்ணியிருப்பாங்க. அந்த பிளவர் மாதிரி இருக்கும் ஸ்டோன் ஒர்க்கு, பிளவர் மாதிரி அழகா இருக்கும் ஸ்டோன் ஒர்க்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த டை அண்ட் டை இந்த டிசைன் பாருங்க, பேக்லயும் ஃப்ரண்ட்லயும் அருமையா இருக்கும். பேக்லயும் நல்லா இருக்கும், ஃப்ரண்ட்லயும் அருமையா இருக்கும். இது சிம்மர் சிஃபான்ல இந்த டை அண்ட் டை சாலு ரொம்ப அருமையா இருக்கும். ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்கும் போட்டு போறதுக்கு ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். இதுவும் 12 சால் எடுத்தா 149 ரூபா தான். அருமையா இருக்கும். இங்க பாருங்க, 12 கலர் இருக்குது. 12 கலர் இருக்குது. கலர் எல்லாமே அட்ராக்ஷனா இருக்கும். கலர் எல்லா கலருமே ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். சால் ஃபுல்லா அட்ராக்ஷனா இருக்கும். இது வந்து சிம்மர் சிஃபான் தான். சிம்மர் சிஃபான்லேயே நீங்க வந்து முதல்ல பாத்தீங்கன்னா டை அண்ட் டை டிசைன்ல இது வந்து இந்த இது பாத்தீங்கன்னா அப்படியே வானவில் கலர் மாதிரி அழகா இந்த புளு இருக்குல்ல, அப்படியே லைட் ஆகிக்கிட்டே வரும்.
ஆமா ஜி.
ஒவ்வொரு மேல மேல வர வர லைட் ஆகிட்டே வரும். இங்க வந்து ஃபியூர் அப்படியே மேக டிசைன் மாதிரி வந்துடும்.
கட்டூர் ஸ்டோன் மாடலே அவ்வளவு அழகா இருக்கு ஜி.
நல்லா இருக்கும். கட் ஒர்க் ஸ்டோன் மாடல் ரொம்ப அருமையா கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப் சாலுக்கு வந்து இந்த ஸ்டோன் வந்துடும். புட்டா புட்டாவா இந்த ஸ்டோன் இங்க வரலையும் வந்துடும். இங்க கட் ஒர்க் கொடுத்து அழகா வந்து இந்த ஸ்டோன் வந்து அழகா அந்த இந்த இந்த பாருங்க, அந்த செடி டிசைன் மாதிரி அழகா கொடுத்துருப்பாங்க. இதுவும் பாத்தீங்க அப்படின்னா 12 சால், 12 சால் வரும். நல்ல சால் லென்த்தா இருக்கும், அகலமா இருக்கும், சுத்தி போடுறதுக்கு நல்லா அருமையா இருக்கும். இந்த சாலும் பாத்தீங்க அப்படின்னா 12 சால் கலர் நல்லா அட்ராக்ஷனா இருக்கும். 12 சால் நல்லா கலர் அட்ராக்ஷனா இருக்கும். 12 எடுத்தா இதுவும் 149 ரூபா அதோட விலை. இது வந்து முன்னா சாட்டு, முன்னா சாட்லயே அழகா வந்து கட் ஒர்க்கு சால், கட் ஒர்க்கு மாடல் டிசைன் பாத்தீங்கன்னா அந்த ஸ்டோன் ஒர்க்கு ரொம்ப அருமையா பண்ணியிருப்பாங்க. இந்த சாலுமே 12 சால் எடுத்தீங்க அப்படின்னா இதோட விலை வந்து உங்களுக்கு 155 ரூபா. அதோட விலை 12 சால் எடுத்தா 155 ரூபா. சால் நல்லா பெருசா இருக்கும், வீவா இருக்கும். இதுவும் சுத்தி போட அட்ராக்ஷனா நல்லா இருக்கும். கலர் பாருங்க, 12 கலர் இருக்கும். இங்க பாருங்க, கலர் எல்லாமே நல்ல லுக்கா இருக்கும். இப்போ எடுக்கிறதுக்கு எல்லாமே கலர், எல்லா கலருமே பாத்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். பாத்தீங்க அப்படின்னா முன்னா சாட்டிங் தான். முன்னா சாட்டிங்ல ஒன்லி பிளாக், பிளாக்ல கேட்கறாங்க, பிளாக்ல டிசைனா கேட்கறாங்க, ஸ்டோன் ஒர்க் நல்லா வச்சு கேட்கறாங்க அவங்களுக்கு.
ஃபிளவர் மாடல் அவ்வளவு லுக்கா இருக்கு ஜி.
ஆமா, அதாவது வந்து என்ன டிசைன்.
அந்த லாஸ்ட் வீடியோல நம்ம போன வீடியோல பார்த்தோம்ல ஜி, பனியன் கிளாத், அதுவுமே வந்து நிறைய பேர் பார்த்துட்டு என்ன பிளாக்ல இவ்வளவு ஸ்டோன் வச்சு நான் இந்த எங்கேயுமே பார்த்தது இல்ல, அது 199 ரூபாய்க்குன்னு சொல்லி நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஆமா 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 ஆமா, அது ஒரு 50% சாலு, 50% சால் முடிஞ்சிச்சு, இன்னும் இருக்கு.
இப்ப இதுவும் பிளாக் தான் எல்லாரும் வாங்க போறாங்க.
இது முன்னா ஸ்டார்டிங்ல பிளாக்ல ஸ்டோன்ஸ் ஒர்க்கு கேட்கறனால பிளாக்ல வாங்கி வச்சிருக்கோம். ஸ்டோன் ஒர்க்கை பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். ஸ்டோன் ஒர்க்கை பாருங்க, ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். பிளவர் அழகா பிளவர் ஒர்க்கு பண்ணி இந்த இந்த ஆமா இந்த பாதி சாலுக்கு பாத்தீங்கன்னா அந்த ஸ்டோன் ஒர்க் வரும்.
ஃபிளவர்லயே டபுள் கலர் இப்பதான் ஜி பாக்குறேன்.
அதே மாதிரி வந்து இந்த சிம்மர் துணி அழகா இருக்கும், போடுறதுக்கு நல்லா அட்ராக்ஷனா இருக்கும். சாலும் நல்லா பெருசா வீவா இருக்கும், நல்லா இருக்கும். 12 சால் இருக்குது. 12 சாலா எடுத்தா இதுவும் வந்து 155 ரூபா அதோட. இது பாத்தீங்கன்னா பார்பிக் சால். பார்பிக் சால்ல அதை பாருங்க, அப்படியே ஜூம் பண்ணி காட்டுங்க. கலர் ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். வானவில் டிசைன் கலர் ஃபுல்லாவே எல்லா சாலுமே அப்படியே வானவில் சால்னு சொல்லி சொல்லுவாங்க. பார்பிக்லேயே வானவில் டிசைனு இது எல்லாமே அருமையா இருக்கும். இதுல ஸ்டோன் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து சுத்தி போடும்போது அழகா அந்த ஸ்டோன் ஒர்க் வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. அட்ராக்ஷனா இருக்கும். இந்த சால் ஒன்று விரிச்சு காட்டுறேன் பாருங்க, நல்லா இருக்கும். இது பார்பிக் சால்னு சொல்லி இதுவும் வந்து நல்லா நல்லா அதிகமாக மூவ் ஆகுது, அதிகமாக சேல்ஸ் ஆகுது. இதுவும் பெருசா இருக்கும், பிள்ளைங்க சுத்தி போட்டுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இருக்குல்ல இந்த டிசைன், ஸ்டோன் டிசைனை பாருங்க, அருமையா இருக்கும். இது அப்படியே பாருங்க, ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். இந்த ஸ்டோன் டிசைன் சுத்தி போடுறதுக்கு ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். இந்த இதில் இந்த ஸ்டோன் சொன்னேன் பாத்தீங்களா, இந்த ஸ்டோன் அப்படியே பாருங்க, கட்டோரு கொடுத்து அழகா அந்த சைடில் அந்த ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. இதுல நல்ல அட்ராக்ஷனாக நிறைய கலர் இருக்குது, நீங்க பார்த்து வாங்கிக்கலாம். 12 சால் 129 ரூபா அதோட விலை.
என்னாச்சு ஜி, சால் வீடியோ ஃபேன்சி சால் வீடியோ போதுன்னு திடீர்னு மக்கனா கூட இறங்கிட்டீங்க,
உங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கா?
என்னாச்சு ஜி?
ரமலானுக்கு முன்னால ஒரு மக்கனா வீடியோ நீங்க எடுத்தீங்க. அந்த மக்கனா வீடியோ நம்ம போடவே இல்லை.
ஆமா ஜி,
போடணும்னு நம்ம வச்சிருந்தோம் ஏற்கனவே.
ஆமா ஜி, ரமலான் நேரத்துல நம்மளுக்கு கொஞ்சம் பிஸி ஷெட்யூல் எடிட் பண்ணி போடணும்னு வச்சிருந்தோமா.
ஆமா, ரமலான் புர்கா வீடியோ சால், ஆமா அது போடணும்னு வச்சிருந்தோம். ஆனா அந்த சரக்கு போடாமலே எல்லா சரக்கும் காலி ஆயிருச்சு.
ஆக்சுவலா அது எதுக்காக நம்ம எடுத்தோம்னா ஜி, ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒருத்தவங்க விரும்பி கேட்டாங்க மக்கனா வீடியோ போடுங்க, அவங்களுக்காக எடுத்து வச்சது. நம்ம அவங்க கூட இந்த வீடியோ பார்த்தா தெரியும், அவங்களுக்காக எடுத்து வச்சது.
ஆமா ஆமா ஆமா, அதாவது
அதை எடிட் பண்ணாமே அப்படியே நம்மளா.
போயிருச்சு. ரமலான் ஃபுல்லா வந்து சில்லறையிலேயே எங்களுக்கு வந்து ரீட்டெயிலே எல்லா மக்கனாவும் போயிருச்சு.
ஆமா,
வியாபாரிங்க இந்த மலேசியா மக்கனா கேட்கறாங்கிறதுக்காக வேண்டி நாங்க இப்ப இறக்கியிருக்கோம். வியாபாரிங்க பார்த்துக்கிட்டு கண்டி இந்த வீடியோல பார்த்துட்டு கேட்டா அவங்களுக்கு அனுப்புவோம். இது பாத்தீங்க அப்படின்னா அந்த சைஸ் வந்து நமக்கு வந்து XL double XL ரெண்டு மாடல் இருக்கு.
சொல்லியிருந்தேன் சார்.
XL double XL ரெண்டு மாடல் இருக்கு. இப்ப இன்னொரு மாடல் சொன்னேன் பாத்தீங்களா, இது மலேசியன் மக்கனா தான்.
ஆமா ஜி,
மலேசியன் மக்கானாலே பிளெயின்ல வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நெத்தியில வந்து இந்த ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. நெத்தியில இந்த மாதிரி ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பிளெயின். இதுல வந்து எல்லா சைஸுமே இருக்குது. சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரலையும் எல்லா சைஸ் இருக்குது. அந்த பிளவர் பூ போட்ட மாடல் காமிச்சேன் பாத்தீங்களா, அதுல வந்து ரெண்டு XL double XL ரெண்டு சைஸ் தான் இருக்குது.
ஆமா ஜி.
வியாபாரிகளுக்கு இன்ஷால்லா நீங்க வீடியோ கால் பண்ணி எப்பயும் ரேட்டை கேட்டு நீங்க வாங்கிக்கிங்க இன்ஷால்லா. எப்பயும் போல நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நான் சொல்லக்கூடியதுதான், நம்மளுடைய வீடியோவை அதிகமா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இன்ஷால்லா அடுத்த வீடியோ இன்ஷால்லா சீக்கிரம் வரும். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோ போடுவோம் சார். நம்ம வந்து உங்களுக்கு வந்து அட்ரஸ் வந்து கிளீனா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். நம்ம வந்து அந்த இதை சில பேர் பண்ணி பார்க்கறது டிஸ்கிரிப்ஷன்ல போய் நம்ம அட்ரஸை பார்க்க மாட்டேன்றாங்க. நிறைய பேர் இன்னும் கேட்கறாங்க. இப்ப கூட போன் பண்ற வியாபாரி என்ன பண்றாங்க, நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 12 15 வீடியோக்கு மேல போட்டுட்டோம் யூடியூப்ல. ஆனா நேற்று தான் புதுசா ஒரு வீடியோ பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வியாபாரி வர்றாங்க, வந்து கேட்கறாங்க. பழைய வீடியோ எல்லாம் நாங்க லிங்க் எல்லாம் பார்த்து,
ஆமா ஜி, நேத்து எனக்கு ஒருத்தவங்க கால் பண்ணாங்க ஜி.
ஆமா
கால் பண்ணி நான் ரம்ஜான் வீடியோ பார்த்தேன் அப்படின்னாங்க ஜி.
ஆமா, அந்த மாதிரி புதுசா இப்பதான் பாக்குறாங்க. பார்த்துட்டு எந்த ஊரும் கேட்கறாங்க. நான் தெளிவா சொல்லிக்கிறேன், தேனி அனிஷா புர்கா ஊரோட சேர்த்து எங்க கடை பேரு. உங்களுக்கு அதுக்குதான் யூடியூப் சேனல்ல அப்படி ஆரம்பிச்சிருக்கோம், தேனி அனிஷா புர்கா. இன்ஷால்லா அனிஷா புர்கா, தேனி அனிஷா புர்கா சேனல்ல நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ஷால்லா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு வீடியோலையும் வரக்கூடிய சரக்குகளை நீங்க வந்து ஃபோன் பண்ணி வீடியோ கால் பண்ணி செலக்ட் பண்ணி எங்களுக்கு இத்தனை சால்னு சொல்லி இத்தனை மக்கனா இத்தனை புர்கான்னு சொல்லி நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம் வியாபாரிங்க. தேனி அனிஷா புர்காஸ். அதே மாதிரி அட்ரஸ் பாத்தீங்கன்னா பழைய பள்ளிவாசல் காம்ப்ளெக்ஸ், பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல, பழைய பள்ளிவாசல் காம்ப்ளெக்ஸ்ல லாஸ்ட் கடை. லோக்கல்ல வரக்கூடியவங்களுக்கு சொல்றேங்க இன்ஷால்லா. நீங்க வீடியோ கால் பண்ற எல்லாத்துக்குமே வந்து வெளியூர் கஸ்டமர்களுக்கு தேனி அனிஷா புர்காஸ்ன்றதை ஞாபகம் வச்சுங்க, நம்ம கடை பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க இன்ஷால்லா. அது அஸ்ஸலாமு அலைக்கும்.